ஜெய்பீம். தமிழக அரசு துறைகளில் நிரப்பப்படாத SC/ST பின்னடைவு காலி பணியிடங்கள் 10,000 பணியிடங்களை நிரப்புமாறு கடந்த 3.5 ஆண்டு காலமாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் எழுப்பி வருபவர் சட்டமன்ற உறுப்பினர், இளம் புரட்சியாளர், புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் மட்டும்தான். கடந்த 7/10/2024 அன்று இது தொடர்பாக சென்னை வள்ளுவர் கோட்டம் முன்பு 10,000க்கு மேற்பட்டோர் பங்கேற்ற மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி காட்டியது புரட்சி பாரதம் கட்சி. இந்நிலையில் சமீபத்தில் தமிழக அரசு வெளியிட்ட குரூப் 2 குரூப் 4க்கான தேர்வுகளில் SC/ST பின்னடைவு காலி பணியிடங்களையும் இணைக்க வேண்டும் என்று அது தொடர்பான அமைச்சரையும் தலைமைச் செயலாளரையும் ஆதிதிராவிட நலத்துறை செயலாளரையும் தொடர்ந்து சந்தித்து வலியுறுத்தினார். அதன் பலனாக சமீபத்தில் TNPSC 581 பின்னடைவு காலி பணியிடங்களை இணைத்து குரூப் 2 குரூப் 4க்கான அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. இது தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தியாரின் அயராத தொடர்ந்த களப்பணிக்கு கிடைத்த அபரிதமான வெற்றி என்று சொன்னால் அது மிகையாக. 581 குடும்பங்களில் விளக்கேற்ற 581 இளைஞர்களின் எதிர்காலத்தை நல்வழிப்படுத்த தொடர்ந்து போராட்டங்களை கண்ட தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களுக்கு APLF அரசு ஊழியர் கூட்டமைப்பு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அரசாணை வெளியிட்ட தமிழக அரசுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் மீதமுள்ள 9,500 காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்புவதற்கு தமிழக அரசு உரிய அரசாணை வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.